சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, ஜாக்பாட் அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். அனைவருமே பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டை வாயிலாக தான் வந்துட்டு இலவசமாக அரிசி, பருப்பு, கோதுமை மலிவு விலையில்னு சொல்லிட்டு அனைத்துமே வாங்கிட்டுருக்கோம். அதுவுமே ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் மூலமாக நீங்கள் தமிழகத்தில் இருக்கவங்க போயிட்டு வேறு மாநிலத்துலேயும் வாங்கிக்க முடியும். வேறு மாநிலத்தில் இருக்கவங்க ரேஷன் கார்டை வச்சு இங்கேயும் நம்ம மாநிலத்துலேயும் வந்து மாற்றி வாங்கிக்க முடியும். இப்படி வாங்கிட்டுருக்க இந்த இலவசமான மலிவு விலை பொருட்களை வந்துட்டு வ அனைவருமே என்ன ஒரு புகார் சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கரெக்டாக வாங்குறதே கிடையாது, ஒரு மாதம் கிடைக்குது, ரெண்டு மாதம் கிடைக்கிறது இல்லை எதுவுமே, இப்படி ஏகப்பட்ட புகார்கள் வந்து எழுந்துட்டு வந்துட்டே இருக்குது. இதற்காக வந்து உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் போன மாதம் ஆகஸ்ட் மாதம் வந்து என்னென்ன பொருட்கள் வாங்கலையோ அவங்களுக்கு வருகின்ற செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி வரை டைம் கொடுக்குறோம். நீங்கள் எதெல்லாம் வாங்காமல் இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். அனைத்து பொருட்களுமே நாங்கள் ரீஸ்டாக் பண்ணிட்டோம். ஸோ அனைவருமே வந்து பொருட்களை வாங்கி பயன்பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, யாரெல்லாம் எந்த பொருள்லாம் வாங்காமல் இருக்கீங்களோ வருகின்ற செப்டம்பர் நான்கு, அதாவது அஞ்சாம் தேதி வரைன்னு கூட சொல்லிக்கலாம், டைம் இருக்குது. நீங்கள் பதட்டப்படாமல் போயிட்டு உங்களோட பொருட்கள் அனைத்தையும் வாங்கிக்கலாம். இரண்டாவது முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ கள்ளச்சந்தைன்னு சொல்லக்கூடிய ரேஷன் பொருட்களை வாங்கி வித்துடுறாங்க ஒரு சில மக்கள். ஒரு சில பேர் வந்துட்டு அரசு ஊழியர்களே ரேஷன் பொருட்களை வந்து பதுக்கி வித்துடுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய புகார்கள் எழுந்துட்டு வந்துட்டுருக்கு. இதற்காக தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ யாருக்கெல்லாம் ரேஷன் அரிசி தேவையில்லையோ அவங்கெல்லாம் வாங்க வேண்டானோ, இல்லைன்னா நீங்கள் வாங்கி விற்கிறது தெரிய வந்தால் உங்களோட ரேஷன் அட்டை ரத்து செய்யப்படும்ன்ற ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. அதுவே அரசு ஊழியர்கள் இருக்காங்க, இந்த மாதிரி வித்துடுறாங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா அவங்களுக்கு வேலையிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே உஷாராக இருங்க, யாரும் இந்த மாதிரி பண்ண வேணாம். உங்களுக்கு தேவையில்லைன்னா பொருட்கள் வாங்காமல் இருங்க. ஸோ அடுத்தவங்களாச்சும் வாங்கி பயன்பெற்றுக்கிட்டோம், அவங்களுக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.